வணக்கம். இந்த மணித்துளியுடைய அதிர்ச்சி மற்றும் அவசர செய்திகளுக்கு உங்களை வரவேற்கின்றோம். மத்திய கிழக்கு இன்று இரத்தம் தோய்ந்த நாளாக மாறியுள்ளது. லெபனான் மற்றும் காசா பகுதியில் தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களில் ஒரே நாளில் பதினைந்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் உயிரிழந்த மிக துன்பகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. போர் நிறுத்தம் மிகவும் பலவீனமாக நீடித்து வரும் நிலையில் இஸ்ரேலின் இராணுவம் தென் காசாவில் தனது தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது. இதற்கிடையே ஐக்கிய நாடுகள் பாதுகாப்புச் சபை ஒரு சர்வதேச ஸ்திரப்படுத்தல் படை அமைக்கும் தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளது. மேலும் அமெரிக்கா மற்றும் சவுதி அரேபியா இடையேயான உறவு சவுதிக்கு நேட்டோ அல்லாத முக்கிய நட்பு நாடு என்ற அந்தஸ்து வழங்கப்பட்டதன் மூலம் வரலாற்று திருப்பத்தை எட்டியுள்ளது. லெபனான் தாக்குதல்கள். இன்று காலை லெபனானின் தென் பகுதியிலிருந்து வந்த தகவல்கள் மனதை உலுக்குகின்றன. பாலஸ்தீனிய அகதிகள் முகாம்களை இலக்கு வைத்து அடுத்தடுத்து நடந்த வான்வெளி தாக்குதல்களின் குறைந்தது பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒரு வாகனத்தின் மீது நடந்த தாக்குதலில் ஒருவரும் முகாம்களில் பதிமூன்று தொடங்கி பதினாலு பேரும் பலியாகியுள்ளனர். சர்வதேச இராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் நடந்து வரும் நிலையில் இந்த தாக்குதல்கள் எல்லை பதற்றத்தை உச்சத்திற்கு கொண்டு சென்றுள்ளன. காசா களமுனை. யுத்தத்தின் மையப்புள்ளியான காசாவில் பலவீனமான போர் நிறுத்தம் நீடித்த போதிலும் இஸ்ரேலின் இராணுவம் தென் காசாவின் ரஃபா மற்றும் கான் யூனிஸ் பகுதிகளில் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இதில் குறைந்தது ஒருவர் பலியாகி மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். மனிதாபிமான உதவி. காசாவுக்கு மனிதாபிமான உதவியின் வரவு மிக குறைவாக துளியாக மட்டுமே வருகிறது. பசியாலும் குளிராலும் சுகாதார வசதிகள் இல்லாமலும் ஆயிரக்கணக்கான மக்கள் அவதிப்படுகின்றனர். அனைத்து தரைவழி எல்லைகளையும் திறக்க சர்வதேச அமைப்புகள் அழுத்தம் கொடுக்கின்றன. இந்த துயரமான நிகழ்வுகளுக்கு மத்தியில் பன்னாட்டு அரசியல் மிக முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ளது. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்புச் சபையில் அமெரிக்காவால் முன்மொழியப்பட்ட தீர்மானம் ரெண்டு எட்டு சைபர் மூன்று அதற்கு அதாவது resolution twenty eight zero three வாக்களிப்பு நடந்து அது நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த தீர்மானம் சர்வதேச ஸ்திரப்படுத்தல் படை என்னும் ஒரு பன்னாட்டு படையை நியமிக்குமாறு அழுத்தம் கொடுக்கிறது. இவர்களின் முக்கிய நோக்கம் முதலாவதாக பாதுகாப்பு, உள் பகுதிகளில் ஸ்திரத்தன்மையை நிலைநாட்டுதல். இரண்டாவது உதவி பாதைகள், மனிதாபிமான உதவி தடங்களை பாதுகாத்தல். மூன்றாவது ஆயுத குறைப்பு, இஸ்ரேலின் படை விலகலுக்கு பின் ஆயுத குழுக்களை நிராயுதபாணியாக்குதல். ஆனால் இந்த தீர்மானத்தில் அரபு நாடுகளின் அழுத்தம் காரணமாக பாலஸ்தீனிய நாடு அமைதியான வழியில் உருவாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு முக்கியமான வாக்கியம் சேர்க்கப்பட்டது. இது பிரதமர் நெத்தனியாகுவின் கூட்டணி அரசின் உள்ளே மிகப்பெரிய அரசியல் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. வலதுசாரி அமைச்சர்கள் இதை எதிர்த்து அரசியலில் இருந்து விலகப் போவதாக எச்சரித்து உள்ளனர். மறுபுறம் பன்னாட்டு அரசியலில் மிக பெரிய இராஜதந்திர ஒப்பந்தங்கள் அரங்கேறியுள்ளன. அமெரிக்க தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் சவுதி அரேபியாவை நேட்டோ அல்லாத முக்கிய நட்பு நாடு என்ற வரலாற்று சிறப்புமிக்க அந்தஸ்தாக அறிவித்துள்ளார். இதன் மூலம் அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் ஒரு மூலோப தற்காப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சங்களாவன: முதலாவதாக போர் விமானங்கள். அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கு முதல் முறையாக அதிநவீன எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை மற்றும் முன்னூறு அமெரிக்க டாங்கிகளை விற்க ஒப்பந்தம் அளித்துள்ளது. இது இப்பிராந்தியத்தில் இராணுவ பலத்தின் சமநிலையை மாற்றுகிறது. இரண்டாவது அணுசக்தி ஒத்துழைப்பு. அணுசக்தி ஒத்துழைப்புக்கான ஏற்பாடும் கையெழுத்தியாகியுள்ளது. ஆனால் யுரேனியத்தை செறிவூட்டவோ அல்லது மறு பயன்பாடு செய்யவோ கூடாது என்று அமெரிக்காவின் கட்டுப்பாடு சவுதிக்கு உள்ளது. சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் பாலஸ்தீனிய நாடு உருவாகுவதற்கான ஒரு நம்பிக்கையான வழி உருவாக்கப்பட்டால் மட்டுமே இஸ்ரேலுடன் இயல்பு நிலை உறவுகளை பேணும் இரண்டாம் ஆபிரகாம் ஒப்பந்தத்தில் சேருவேன் என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார். இன்றைய நாளில் அவசர செய்திகள் துயரம், இராஜதந்திரம் மற்றும் அதிகார சமநிலை மாற்றம் ஆகியவற்றை நமக்கு காட்டுகின்றன. மத்திய கிழக்கில் ஏற்பட்ட இந்த இழப்புகள், உயிரிழப்புகள் அரசியல் குழப்பங்கள் மற்றும் இரண்டு பெரிய நாடுகளின் புதிய கூட்டணி ஆகியவை வரும் காலத்தில் உலகத்தின் இருளும் வெளிச்சமும் எப்படி இருக்கும் என்று நமக்கு அழுத்தமாக உணர்த்துகின்றன. இது போன்ற ஆழமான செய்திகளை நீங்கள் தொடர்ந்து அறிய விரும்பினால் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த மாறிவரும் உலகத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். நாளைய அவசர செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.